அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, UGTRB நியமனத்தேர்வு அலகு 1இன் இரண்டாவது பகுதியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். கிமு 3ஆம் நூற்றாண்டில் தமிழகத்தில் நுழைந்த எழுத்து தான் பிராமி எழுத்து அப்படிங்கிறாங்க. பிராமி எழுத்து கிமு 3ஆம் நூற்றாண்டில் இருந்து கிபி 3ஆம் நூற்றாண்டு வரையில் வழங்கி வந்தது. இந்த பிராமி எழுத்து வழக்கில் இருந்த காலகட்டம் அப்படின்னு பாக்குறப்போ கிமு 3ஆம் நூற்றாண்டிலிருந்து கிபி 3ஆம் நூற்றாண்டு வரைக்கும். கிமு 3ஆம் நூற்றாண்டில் தமிழகத்தில் பிராமி எழுத்து நுழைந்தது. அக்காலத்தில் வட இந்தியா முழுவதும் பிராமி எழுத்து வழங்கி வந்தது. அந்த பிராமி எழுத்தை தான் அவர்கள் தமிழகத்துக்கு கொண்டு வந்தார்கள். அப்போ 3ஆம் நூற்றாண்டுல தமிழகத்துல பிராமி எழுத்து வந்துச்சு அப்படின்னா எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு பாக்குறப்போ வட இந்தியா முழுவதும் இந்த பிராமி எழுத்து தான் பேசப்பட்டிருக்கு. அந்த எழுத்து தான் தமிழகத்துக்கு வந்து சேருது. பௌத்த சமண சமயங்களை வளர்த்த பௌத்த பிக்குகளும் சமண முனிவர்களும் பிராமி எழுத்தை தமிழர்களுக்கு கற்றுக் கொடுத்தனர். யார் மூலமா இந்த கிமு 3ஆம் நூற்றாண்டுல தமிழகத்துக்கு வந்துச்சு அப்படின்னு பாக்குறப்போ சமணர்களும் பௌத்தர்களும் தான் அதுக்கு காரணம். பௌத்த பிக்குகளும் சமண முனிவர்களும் தான் பிராமி எழுத்தை வந்து தமிழர்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. பிராமி எழுத்து வரி வடிவத்தில் மாறுதல் அடைய தொடங்கி வட்டெழுத்தாக உருவடைந்தது. பிராமி எழுத்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக தனது வடிவத்தை மாற்றி மாற்றி வட்டெழுத்தாக மாறுச்சு அப்படிங்கிறாங்க. பிராமி எழுத்தின் திரிபடைந்த உருவமே வட்டெழுத்தாகும். மாற்றம் அடைந்த உருவம் தான் திரிபுனா மாற்றம். பிராமி எழுத்தோட மாற்றம் தான் வட்டெழுத்து. வட்டெழுத்து ஏறத்தாழ கிபி 4ஆம் நூற்றாண்டிலிருந்து கிபி 10ஆம் நூற்றாண்டு வரையில் தமிழகத்தில் வழக்கில் 6 நூற்றாண்டுகள் வழக்கில் இருந்த எழுத்து தமிழகத்துல அப்படின்னு பாக்குறப்ப அது வட்டெழுத்து தான். பல்லவர் ஆட்சி காலத்தில் தொண்டை நாட்டிலும் சோழ நாட்டிலும் வட்டெழுத்து மறைந்து வேறு வகையான பல்லவர் எழுத்து வழங்கி வந்தது. தமிழ்நாடு முழுக்க 4ஆம் நூற்றாண்டு 10ஆம் நூற்றாண்டு வரைக்கும் பெரும்பான்மையாக வழக்கில் இருந்தது வட்டெழுத்துங்கிறாங்க. பல்லவர் அரசர் காலத்துல தொண்டை நாட்டிலும் சோழ நாட்டிலும், ஏன்னா பல சோழர்களுக்கும் பல்லவர்களுக்கும் திருமண உறவு முறை இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். ராஜராஜ சோழன் காலத்துல இல்லையா, குலோத்துங்கனோட காலத்துல, இந்த காலத்துல எல்லாம். அப்போ பல்லவர் ஆட்சி காலத்தில் தொண்டை நாட்டிலும் சோழ நாட்டிலும் வட்டெழுத்து மறைந்து வேறு வகையான பல்லவர் எழுத்து வழங்கி வந்ததுங்கிறாங்க. அந்த எழுத்துக்கு பெயர் சுட்டல. வட்டெழுத்து பாண்டிய நாட்டிலும் சேர நாட்டிலும் தொடர்ந்து வழங்கி வந்தது. கிபி 10ஆம் நூற்றாண்டில் சோழர் பாண்டியரை வென்று அரசாண்ட காலத்தில் பாண்டிய நாட்டில் வழங்கி வந்த வட்டெழுத்தை மாற்றி சோழர் இக்காலத்து தமிழ் எழுத்தை புகுத்தினார்கள். ரொம்ப முக்கியமான செய்தி. வட்டெழுத்து எப்ப மாறுச்சு, இன்றைய கால தமிழுக்கு எப்ப மாறினாங்க அப்படின்னு பாக்குறப்போ 10ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் வந்து இந்த மாற்றம் நிகழுது. வட்டெழுத்து எங்கெல்லாம் எழுதப்பட்டுச்சுன்னா பாண்டிய நாட்டிலும் சேர நாட்டிலும் தொடர்ந்து வழங்கி வந்தது. கிபி 10ஆம் நூற்றாண்டில் சோழர்கள் வந்து பாண்டியர்களை வெற்றி கொள்றாங்க. அப்ப அந்த பகுதி எல்லாத்தையும் கைப்பற்றி தங்களுக்கு தெரிந்த தற்கால இக்கால தமிழெழுத்தை சோழர்கள் தான் பாண்டிய நாட்டில் புகுத்தினார்கள். இப்போ வட்டெழுத்து தமிழ்நாட்டிலிருந்து முழுமையாக நீக்கப்பட்ட காலகட்டம் அப்படின்னா 10ஆம் நூற்றாண்டோட இறுதி பகுதி, 11ஆம் நூற்றாண்டில் தொடக்கம்.
10ஆம் நூற்றாண்டுக்கு பாண்டிய நாட்டில் 10ஆம் நூற்றாண்டு பாண்டிய நாட்டில் வட்டெழுத்து மறைந்து போயிடுச்சு. சேர நாட்டில் வழங்கி வந்த வட்டெழுத்து பிற்காலத்தில் மாறுதல் அடைந்து கோல் எழுத்தாக உருவப்பட்டது. ரொம்ப முக்கியமானது. அந்த கோல் எழுத்து தான் பின்னால மலையாள எழுத்தாக மாறியது அப்படின்னு நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். 10ஆம் நூற்றாண்டுல பாண்டிய நாட்டுல வட்டெழுத்து மறைஞ்சு போச்சு, தற்கால தமிழ் வந்தாச்சு. அதே நேரத்துல சேர நாட்டுல வழங்கி வந்த வட்டெழுத்து கொஞ்சம் கொஞ்சமா மாற்றம் பெற்று கோல் எழுத்தாக மாறியது. கிபி 16ஆம் நூற்றாண்டில் மலையாள மொழியின் தந்தை என கூறப்படுகின்ற துஞ்சத்து ராமானுசன் எழுத்தச்சன் கிரந்த எழுத்திலிருந்து இப்போதைய மலையாள எழுத்தை உண்டாக்கினார். அதன் பிறகு மலையாள நாட்டில் கோல் எழுத்து மறைந்து போயிற்று. அந்த கோல் எழுத்துங்கிறது திருந்தாத மலையாள எழுத்தோட வடிவமா இருந்திருக்கு. 16ஆம் நூற்றாண்டு, அதாவது நம்ம பேசிட்டு இருக்கிறது 10ஆம் நூற்றாண்டுல. அப்ப அந்த 6 நூற்றாண்டு இடைவெளியில சேர நாட்டில் வழங்கப்பட்ட எழுத்து கோல் எழுத்தாதான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த கோல் எழுத்து எப்ப மாறுச்சு அப்படின்னு பாக்குறப்ப 16ஆம் நூற்றாண்டுலதான் மாறுது. மலையாள மொழியின் தந்தை என்று கூறப்படுகின்ற துஞ்சத்து ராமானுசன் எழுத்தச்சன் என்பவர் கிரந்த எழுத்திலிருந்து இப்போதைய மலையாள எழுத்தை அவர் தான் உருவாக்குறாரு. அதன் பிறகு மலையாள நாட்டில் கோல் எழுத்தும் மறைந்து போயிற்று. பிராமி எழுத்து வட இந்தியாவிலும் தென்னிந்தியாவிலும் அக்காலத்தில் வழங்கி வந்தது. ஆனால் தென்னிந்திய பிராமிக்கும் வட இந்திய பிராமிக்கும் வரி வடிவில் சிறு வேறுபாடுகள் உண்டு. ரெண்டும் ஒண்ணு கிடையாது. வட இந்திய பிராமியிலிருந்து தென் பிராமி நிறைய வேறுபாடுகளை கொண்டதாகத்தான் இருந்திருக்கு. தமிழ்நாட்டு பிராமி எழுத்துக்களில் தமிழுக்கே தனிச்சிறப்பாக உள்ள ழ, ர, ந என்னும் எழுத்துக்களும் காணப்படுகின்றன. இந்த சிறப்பு எழுத்துக்களை பிராமி எழுத்து வருவதற்கு முன்னரே தமிழகத்தில் வழங்கி வந்த தமிழ் எழுத்திலிருந்து எடுத்து பிராமி எழுத்துக்களோடு அமைத்துக் கொண்டனர். தமிழ் பிராமி எழுத்துல வந்து தமிழுக்கே உண்டான இந்த சிறப்பு ழகரம், வல்லின ரகரம், அந்த நகர எழுத்துக்கள் இதெல்லாமே இருக்கு, ரன்னகரம் எல்லாமே. இது வந்து தமிழ் எழுத்து இல்லையா அப்படின்னு பாக்குறப்போ, அப்ப பிராமி எழுத்து வருவதற்கு முன்பாகவே தமிழகத்தில் வழங்கி வந்த தமிழ் எழுத்துக்களை பின்னால் வந்த பிராமி எழுத்துக்கள் இந்த மூன்று எழுத்துக்களையும் தன்னோடு இணைத்துக் கொண்டது அப்படிங்கிறாங்க. பிராமிக்கு முன்பாக தமிழில் ஒரு வகை தமிழ் எழுத்து எழுதப்பட்டிருக்கு. அதை வந்து பழைய தமிழ் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. 1906ஆம் ஆண்டு முதல் அவ்வப்போது தமிழ்நாட்டில் ஆங்காங்கு இருந்த பிராமி எழுத்துக்கள் கண்டுபிடிக்கப்பட்ட போதிலும் அந்த எழுத்துக்கள் நெடுங்காலம் படிக்கப்படவில்லை. 1906ல இருந்து ஆய்வுகள் செய்யறப்போ தமிழ்நாட்டுல நிறைய இடத்துல பிராமி எழுத்து கல்வெட்டுகள் கிடைச்சிருக்கு. ஆனாலும் அதை படிக்க முடியல. பழம்பொருள் ஆய்வுத்துறையினர் இவ்வெழுத்துக்கள் பாலி அல்லது பிராகிருத மொழியால் எழுதப்பட்டு இருக்கலாம் என்பதாக கருதினார்கள். இப்போ இங்கதான் கொண்டு வந்து என்ன சேர்க்கிறாங்கன்னா பாலி மொழியும் பிராகிருத மொழியும் சேர்க்கிறாங்க. அப்ப பாலி மொழியும் பிராகிருத மொழியும் எங்கிருந்து வந்தது? இப்ப பிராமி எழுத்தை ஏன் பாலி மொழியிலையும் பிராகிருத மொழியிலையும் எழுதணுங்கிற கேள்வி நமக்கு வருது இல்லையா? அதற்கான விளக்கத்தை பின்னால் நம்ம பார்க்கலாம்.
இந்த கருத்து பல ஆண்டுகள் நிலவி இருந்தது. இந்த பிராமி எழுத்துக்கள் தமிழ் மொழியில் எழுதப்பட்டன என்பதை பல ஆண்டுகளுக்கு பின் அறிந்தனர். பிறகு இவ்வெழுத்துக்களை படித்த சிலர் தமிழராக இருந்தும் கல்வெட்டுகளின் கருத்தை சரியாக அறியவில்லை. காரணம் என்னவென்றால் இந்த எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட காலத்தில், கடைச்சங்க காலத்தில் தமிழ்நாட்டில் இருந்த இலக்கியங்களும் பழக்க வழக்கங்களையும் நாகரிகங்களையும் அறியாதவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அன்றைய சூழல் வந்து அவங்களுக்கு தெரியல. அதனால இந்த பிராமி எழுத்துக்கள் தமிழ் மொழியில எழுதப்பட்டிருந்தாலும் அதற்கான பொருளை புரிந்து கொள்ள முடியவில்லை. அங்க ஒரு சிக்கல் ஏற்படுது. முத்துப்பட்டி பிராமி எழுத்து, மறுகால் தலை பிராமி எழுத்து ஆகிய இடங்களில் கிடைக்கப்பட்டுள்ள கல்வெட்டுகளில் பிராமி எழுத்துக்களால் எழுதப்பட்டவை. ஆகிய இடங்களில் கிடைக்கப்பட்ட கல்வெட்டுகள் பிராமி எழுத்துக்களால் எழுதப்பட்டவை. தமிழ்நாட்டுல நிறைய பிராமி எழுத்து கல்வெட்டுகள் நமக்கு கிடைச்சிருக்கு. ஒவ்வொரு ஊர்லயும் சின்ன சின்ன மாறுதல்கள் இருந்திருக்கு. அப்ப இந்த பிராமி எழுத்து தான் தமிழ் எழுத்தாக மாற்றம் பெற்றுச்சு அப்படிங்கிறாங்க. இன்னும் சில பேர் சொல்றாங்க, பழைய தமிழ் எழுத்து பிராமிக்கு முன்னால ஒரு தமிழ் எழுத்து இருந்துச்சு, பிராமி வந்ததுக்கு அப்புறம் அது மாறுனுச்சு அப்படிங்கிறாங்க. பிராமி எழுத்து வாக்கியங்களில் இறுதியாக சில குறிகள் பொறிக்கப்படுகிறது. ரொம்ப முக்கியம். எதை வச்சு பிராமி எழுத்துக்கள்ங்கிறாங்கன்னா, அந்த பிராமி எழுத்துக்கு கீழே சில குறியீடுகள், குறிகள் இருக்கு. சங்க காலத்திலே தமிழில் வட இந்திய மொழியான பிராகிருத சொற்கள் முதலில் கலந்தன. சங்க காலத்துல கிமு 3ஆம் நூற்றாண்டு அளவு அப்படி வச்சுக்கலாம். பிராகிருத சொற்கள் தான் முதல்ல கலந்தன. ஏனென்றால் பிராகிருத மொழியை பயின்றவர்கள் பௌத்த சமண சமயத்தை சார்ந்தவர்களே. தமிழ்நாட்டில் எழுதப்பட்டுள்ள பிராமி எழுத்து கல்வெட்டுகள் எல்லாம் தமிழ் மொழியிலேயே எழுதப்பட்டுள்ளன. அவை கடைச்சங்க காலத்தில் கிமு 3ஆம் நூற்றாண்டிற்கும் கிபி 3ஆம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தில் எழுதப்பட்டவை. ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அவை பிராகிருத மொழி பயின்ற பௌத்த சமணர்களால் எழுதப்பட்டவை. ஆகையால் இத்தமிழ் மொழி தொடரின் இடையிடையே பிராகிருத மொழி சொற்களும் இடம்பெற்றுள்ளன. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி சங்க காலத்துல தமிழ்ல வட இந்திய மொழியான பிராகிருதமும் கலந்திருக்கு. இந்த பௌத்த சமண துறவியர்கள் தான் வந்து தமிழ்நாட்டுல இருக்கவங்களுக்கு வந்து இந்த பிராமி எழுத்தை கத்துக் கொடுத்தாங்க. அப்படி கத்துக் கொடுத்தப்போ அவங்க எழுதின கல்வெட்டுகள் தமிழ்ல தான் எழுதப்பட்டிருக்கு. பிராமி மொழி கல்வெட்டு தமிழ்ல எழுதியிருக்காங்க. இடையில இடையில பிராகிருத சொற்கள் கலப்பும் இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அது மாதிரி நடுகல்லில் எழுதப்பட்ட எழுத்துக்களை சங்கப்பாடல் ஒன்று குயில் எழுத்து என்று குறிப்பிடுகிறது. நடுகல் நமக்கு தெரியும், இறந்து போன போரில் இறந்து வீரமரணம் அடைந்த வீரனுக்கு நினைவாக வைக்கக்கூடிய அந்த கல், அதுல வந்து அவனது பேரும் பீடும் எழுதி வச்சாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம் தொல்காப்பியர் காலத்திலே. அந்த நடுகல்ல எழுதப்பட்ட எழுத்துக்கள் எப்படி இருந்திருக்குன்னா, குயில் எழுத்த அப்படின்ற ஒரு வகையான எழுத்துல எழுதப்பட்டிருக்குன்னு ஒரு சங்க பாடல் சொல்லுது. இந்த பாடலோட ஆசிரியர் யாருன்னு பாக்குறப்போ மதுரை மருதன் இளங்கீரனார் அப்படிங்கிறவர் தான் இந்த குயில் எழுத்து அப்படிங்கிற சொல்ல வந்து சங்க பாடல்ல குறிப்பிடுறாரு. இந்த குயில் எழுத்துக்கள் எப்படி இருக்கும்னா, இளைஞன் ஒருவனின் இளந்தாடி போல் காணப்பட்டது என்றும் அதன் தோற்றம் அவ்வளவு அப்படிதான் இருந்திருக்கு. ஒரு இளம் இளைஞனோட ஒரு இளம் தாடி மாதிரி. இந்த எழுத்துக்களை வழியில் செல்லும் வம்பளர்கள்னா புதியவர்கள் படிப்பதில்லை, ஏன்னா அவங்களுக்கு புரியாது.
நடுகல்லில் போற்றப்படுபவன் பெயரும் அவனது செயலும் பொறிக்கப்பட்டு இருக்குமாம். குயிலுதல் என்ற சொல்லுக்கு தோண்டி எடுத்தல், தோண்டி செதுக்குதல் என்று பொருள். கல்லை தோண்டி எழுதுறதுனால அந்த எழுத்துக்கு குயில் எழுத்துன்னு பேரு. மரத்தில் குடைந்து எடுக்கப்பட்ட இசைக்கருவிகளை சிலப்பதிகாரம் குயிலுவ கருவிகள் என்றும் இக்கருவிகளை இசைப்போர் குயிலுவ மக்கள் என்றும் குறிப்பிடுகின்றது. அப்ப குயிலுதல் என்றால் குடைதல் என்று பொருள். குடைந்து எழுத்தப்பட்ட எழுத்துக்களுக்கு குயில் எழுத்துக்கள்னு பேரு. குடைந்து உருவாக்கப்பட்ட கருவிகளுக்கு குயிலுவ கருவிகள்னு பேரு. இப்படி ஒரு வழக்கம் தமிழ்நாட்டுல இருந்திருக்கு. எப்படி நம்ம சேர நாட்டுல கோல் எழுத்துன்னு ஒண்ணு இருந்துச்சோ அதே மாதிரி நடுகல்லில் பொறிக்கப்பட்ட எழுத்துக்கள் தமிழ் எழுத்துக்கள் இல்ல, குயில் எழுத்துக்கள் அப்படிங்கிறதுக்கான சான்று சங்க பாடல்ல கிடைக்குது. பிராமி எழுத்து முறை செமிட்டிக் எழுத்து முறையான அரேமியத்திலிருந்து உருவாக்கப்பட்டிருக்கலாம் என கருதுகின்றனர். சரி, பிராமியோட காலம் நம்ம பார்த்துட்டோம். இந்த பிராமி எழுத்து எங்க இருந்து வந்திருக்கலாம் அப்படிங்கிறப்போ செமிட்டிக் மொழியிலிருந்து வந்திருக்கலாம். ஏனெனில் அக்காலத்திய வடமேற்கிந்திய கரோஷ்டி எழுத்துக்கள் அரேமியத்திலிருந்தே தோன்றின. வடமேற்கு எழுத்துக்கள் தான் பிராமிக்கு மூலம் அப்படின்னு பாக்குறப்போ இந்த எழுத்துக்கள் கரோஷ்டி எழுத்துக்கள் அரேமியத்துல தான் தோன்றுச்சு. அப்போ இந்த பிராமி எழுத்தும் செமிட்டிக் எழுத்து முறையான அரேமியத்துல தான் தோன்றி இருக்கணும் அப்படிங்கிறாங்க. மேலும் அரேமிய மொழிக்கும் பிராகிருத மொழிக்கும் பொதுவாக உள்ள ஒலிகளின் அரேமிய எழுத்துக்களும் ஆரம்ப பிராமி எழுத்துக்களும் ஓரளவு ஒரே மாதிரி உள்ளன. இந்த அரேமிய எழுத்துல தான் பிராகிருதம் தோன்றுது, பிராகிருதத்துல தான் பிராமி தோன்றுது. காரணம் என்ன, இந்த எழுத்துக்களுக்குள்ள கூடிய ஒரு ஒற்றுமை இருக்கு. ரைஸ் டேவிட் என்ற பாலி மொழி அறிஞர் பிராமி எழுத்து முறை மத்திய ஆசிய வணிகர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு இருக்கலாம் என கருதுகிறார். பிராமி அப்படிங்கிறது வந்து வணிகர்கள் அறிமுகப்படுத்திய மொழி, வியாபாரத்திற்காக அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கல்வெட்டுகளில் பொறிப்பதற்காகவே பிராமி எழுத்து முறை அசோகர் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் சிலர் கருதுகின்றனர். இந்த கல்வெட்டுல பொறிக்கிறதுக்குன்னே ஒரு பிராமி எழுத்து வடிவத்தை அசோகர் கண்டுபிடிச்சிருக்காரு அப்படிங்கிற கருத்தையும் சொல்றாங்க. அப்ப வணிகர்கள் கண்டுபிடிச்சதா? வணிகர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க அவங்க தொழிலுக்காக. அசோகர் எழுதுறாரு ஒரு வகை பிராமி எழுதுறாரு, அது கல்வெட்டுக்காக. ஹண்டர் மற்றும் ரேமண்ட் என்ற ஆங்கிலேய அறிஞர்கள் பிராமி எழுத்து முறை முற்றிலும் இந்தியாவிலிருந்து தோன்றியது எனவும் அது சிந்துவெளி எழுத்துக்களில் இருந்து தோன்றியிருக்கலாம் என்றும் கருதினர். நம்ம ஏற்கனவே சொன்ன செமிட்டிக் மொழி, அரேமிய மொழி குடும்பம் பிராகிருதத்திலிருந்து தோன்றுச்சு. நிறைய பலவாறான கருத்துக்கள் இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். ஆனா ஹண்டரும் ரேமண்டும் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாக்குறப்போ இது வந்து வேற நாட்டுல இருந்து வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இது இந்தியாவிலேயே தோன்றிருக்கணும். குறிப்பா சிந்து சமவெளி மக்கள் எழுத்துக்கள் இருந்துதான் இந்த பிராமி தோன்றி இருக்கலாம் அப்படின்னு அவங்க கருதுறாங்க. சில தமிழ் அறிஞர்கள் பிராமி என்பது தமிழர்களது எழுத்து முறை என்றும் அதையே அசோகர் மாற்றம் செய்து பிராகிருதம் எழுதக்கூடிய எழுத்து முறையாக உருவாக்கினார் என கருதுகின்றனர். இன்னும் சில தமிழர்கள் சொன்னா பிராமிங்கிறது தமிழ் எழுத்து தான், அசோகர் தான் வந்து அதுல மாற்றம் செஞ்சு பிராகிருத எழுத்து மாதிரி அதுல மாற்றங்களை உருவாக்கினார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மேலும் அவர்கள் பிராமியை தமிழி என்று அழைக்க வேண்டும் என்று கூறுகின்றனர். பிராமி அப்படின்னு சொல்றதை விட தமிழி அப்படிங்கிறத அழைக்கிறது தான் சரி, இது மூல தமிழ் மொழிதான், அதுதான் பிராமிங்கிற பேர்ல வழங்கப்பட்டிருக்கு, தமிழி என்று அழைக்கிறது தான் சரி அப்படிங்கிறாங்க.
பிராமி இடப்பக்கத்திலிருந்து வலப்பக்கமாக எழுதப்பட்ட ஒரு அபுகிடா வகை எழுத்து முறையாகும். தமிழ் எழுத்து அப்படிதான் நம்ம எழுதுறோம், இடப்பக்கத்திலிருந்து வலப்பக்கம் நோக்கி. மெய் எழுத்துக்களுக்கு தனி வடிவமும் உயிரெழுத்துக்களுக்கு தனி வடிவமும் உயிர்மெய் எழுத்துக்களை எழுத மெய் எழுத்துக்களுக்கு சில உயிர்க்குறி திரிவுகள் சேர்க்கப்பட்டன. கூட்டெழுத்துக்களை எழுதும் போது ஒரு எழுத்துக்கு கீழே இன்னொரு எழுத்து இடப்படும். பிராமி எப்படி எழுதியிருக்காங்கன்னா இந்த வடிவத்துல தான் எழுதியிருக்காங்க. உயிரெழுத்துக்கு தனி வடிவம், மெய் எழுத்துக்கு தனி வடிவம். உயிர்மெய் எழுத்துக்கள் எழுதுறதுக்கு மெய் எழுத்துக்கள் சில உயிர்க்குறி திரிவுகள் சேர்த்திருக்காங்க தனியா தெரியறதுக்காக. கூட்டெழுத்துக்களை எழுதுறப்போ இணை எழுத்துக்களை சேர்த்து எழுதுறப்போ அந்த எழுத்துக்களை கீழே எழுதுற வழக்கம் இருந்திருக்கு. இதுதான் சில மாற்றம். மற்றபடி பெரும்பாலான விஷயங்கள் தமிழுக்கும் பிராமிக்கும் ஒரே மாதிரியான தொடர்பு இருக்கு. பிராமி எழுத்து முறையில் இருந்து பல்வேறு எழுத்து முறைகள் தோன்றியுள்ளன. தென்னிந்தியாவில் வட்ட வடிவமான முறையிலும் வட்டெழுத்து கிரந்தம் ஆகியன. வடபுலத்தில் கோணமான வடிவிலும் மாறியது. பிராமி அப்படிங்கிறதான் தென்னிந்தியாவில வட்ட வடிவமா மாறுது, அதை வட்டெழுத்துங்கிறோம். தமிழோட அது சேர்ந்து வடமொழியோட பிராமி சேர்ந்து கிரந்த எழுத்தா மாறுது. இதை வந்து வட்ட வடிவமான முறையில் எழுதியிருக்காங்க. அதே வடபுலத்துல கோணமான வடிவிலும் அது மாறியது. இப்போது பிராமியிலிருந்து தோன்றிய எழுத்து முறைகள் இந்தியா, வங்கதேசம், இலங்கை, நேபாளம், Bhutan, Tibet, Burma, Thailand, Laos, இந்தோனேஷியாவில் சில பகுதிகள், தென் சீனா, தென் வியட்நாம் மற்றும் பிலிப்பைன்ஸ் ஆகிய நாடுகளில் எழுதப்பட்டு வருகின்றன. இந்த பிராமியிலிருந்து தோன்றிய எழுத்துக்கள் தான் இத்தனை நாடுகளும் எழுதப்பட்டு இருக்குங்கிறாங்க. பிராமி எவ்வளவு பழமையான மொழியா இருக்கும், அந்த பிராமியை தான் தமிழ் அறிஞர்கள் தமிழி அப்படிங்கிறாங்க. அப்படி பாக்குறப்ப தமிழியும் பிராமியும் ஒன்று. பிராமி என்பது பழைய தமிழ் எழுத்துன்னு நம்ம கருத்துல எடுத்துக்கலாம். பௌத்த நூல்களின் எழுத்து முறையாக பிராமி எழுத்து முறைகள் சீன, கொரியா மற்றும் வியட்நாமில் பயன்பாட்டில் உள்ளன. பௌத்த நூல்கள் வந்து பிராமியில தான் எழுதப்பட்டிருக்குன்னு சொல்லி சீனா, கொரியா, வியட்நாம்ல இன்னைக்கும் அதை பயன்படுத்துறாங்க. தொடக்க காலத்தில் இருந்து இன்று வரையில் தமிழர் 4 வகையான எழுத்துக்களை எழுதி வந்தனர் என்பதை அறியலாம். சங்க காலத்தில் வழங்கி வந்த பழந்தமிழ் எழுத்து, அந்த பழந்தமிழ் எழுத்து தான் கொஞ்சமா மாறி பிராமி எழுத்தானுச்சு. அடுத்து பிராமியிலிருந்து உருவம் பெற்ற வட்டெழுத்து, அடுத்து சோழர்கள் கொண்டு வந்து புகுத்திய தற்கால சோழர் எழுத்து. இதுதான் வந்து தமிழோட எழுத்து வளர்ச்சி நிலைகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பிராகிருதம் அல்லது பாகதம் என்பது பழங்காலத்தில் வட இந்திய துணைக்கண்டத்தில் பேசப்பட்டு வந்த சில மொழிகளையும் அதன் வழக்குகளையும் குறிக்கின்றது. எனவே பிராகிருதம் என்பது ஒரு மொழி அல்ல, அது ஒரு மொழி குடும்பம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பிராமி, பிராகிருதம், வட்டெழுத்து, இதோட தனித்தன்மைகள் தான் நமக்கு பகுதியா கொடுத்திருக்காங்க, தேர்வுக்கான பகுதியா. அப்படி பாக்குறப்போ பிராமி குறித்த செய்திகளை ஓரளவுக்கு பார்த்துட்டோம். இப்ப பிராகிருதம் பத்தி சொல்றப்போ பிராகிருதம்ங்கிறது ஒரு தனி மொழி கிடையாது. பிராகிருதத்துக்கு பாகதம்னு ஒரு பேர் உண்டு. இது வட இந்திய துணைக்கண்டத்தில் பேசப்பட்டு வந்த சில மொழிகளையும் அதன் வழக்குகளையும் சேர்த்து சொல்லக்கூடிய ஒரு குடும்பத்திற்கான பெயர். பிராகிருதம் என்பது ஒரு மொழி குடும்பத்திற்கான பெயர் அப்படிங்கிறாங்க. பிராகிருதம் இந்தோ ஆரிய மொழி குடும்பத்தை சேர்ந்ததாக கருதப்படுகிறது. திராவிட மொழி குடும்பத்துக்குள்ள அடங்காது. பிராகிருத மொழிகள் பெரும்பாலும் அடித்தட்டு மக்களால் பேசப்பட்டு வந்தது. பிராகிருதத்தை அரசர்கள் போற்றி வந்தாலும் சங்கேத பாகத இலக்கண மொழியாளர்கள், சங்கேதங்கிறது வடமொழி, சமஸ்கிருதம், அவங்க வந்து அதை வடமொழிக்கு புறம்பாக தான் கருதுனாங்க. ஏன்னா அது வந்து அடித்தட்டு மக்களின் மொழியா இருந்ததுனால. பல பிராகிருத மொழிகள் உள்ளன. அவற்றில் பலதரப்பட்ட இலக்கிய மரபுகளுடைய 3 உள்ளன. அவை சௌரசேனி, மகதி, மகாராஷ்டிர மகாராஷ்டிரா அப்படின்னு சொல்லி சமண பிராகிருதம் அப்படின்றதையும் இதோட சேர்த்துக்கலாம். அப்போ பிராகிருதத்திலே இத்தனை வகைகள் உண்டு அப்படின்னு பாக்குறப்போ இது வந்து ஒரு மொழியா எடுத்துக்க முடியாது, மொழி குடும்பமாகத்தான் நம்ம எடுத்துக்கணும். பைசாகி, காந்தாரி என்ற பிராகிருத மொழிகளும் வரலாற்று ஆசிரியர்களால் குறிக்கப்படுகின்றன. அர்த்த மகதி என்ற மொழி சமண நூல்களை எழுத பயன்பட்டது, அது பிராகிருத மொழியே ஆகும் அப்படிங்கிறாங்க. சமண நூல்கள் எல்லாத்தையும் அர்த்த மகதி அப்படிங்கிற மொழியில எழுதியிருக்காங்க, அது பிராகிருத மொழி தான் அப்படிங்கிறாங்க ஆய்வாளர்கள். புத்தர் கூட ஒரு பிராகிருத மொழியிலேயே தனது போதனைகளை செய்தார். பாலி மொழியும் ஒரு பிராகிருத மொழியே. புத்தர் கூட வந்து பிராகிருத மொழியில தான் தனது போதனைகளை நிகழ்த்தி இருக்கிறாரு. அதுக்கு பாலி மொழின்னு பேரு. பாலி மொழியும் பிராகிருத மொழியோட ஒரு வகை பிரிவு தான். சரி, பெரும்பான்மையான புத்த மத நூல்களும் சுத்திரங்களும் பாலி மொழியிலேயே உள்ளன. பாலிங்கிறத தனி மொழி கிடையாது, அது பிராகிருதத்தோட ஒரு அங்கம் தான். பிராகிருதம் அப்படிங்கிறது ஒரு மொழி குடும்பத்தின் பெயர் அப்படிங்கிறத நம்ம ஞாபகத்துல வச்சுக்கலாம். அசோகரின் கல்வெட்டுகளும் இம்மொழியிலேயே உள்ளன. எனினும் பிராகிருத மொழியிலே இருந்துச்சு. இருந்தாலும் பல்வேறு இன வேத காரணங்களுக்காக வடமொழி நூலாசிரியர்கள் பாலியை ஒரு பிராகிருத மொழியாக கருதவில்லை. நம்ம சொன்ன மாதிரி அப்ப இருந்த சமயம் வந்து வேத சமயம் ஓங்கி இருந்துச்சு. அவர்கள் சமணர்களையும் பௌத்தர்களையும் அவங்க ஒதுக்கி வச்சதுனால அவர்களது மொழியாகிய பாலிய பிராகிருதத்துல சேர்த்துக்கல. தற்கால வட இந்திய மொழிகளில் தென்னிந்திய தமிழ் மொழி குடும்பத்தை தவிர்த்து ஏனைய மொழிகள் பிராகிருதத்திலிருந்தே தோன்றின. வட இந்திய மொழிகள்ல தமிழை தவிர மற்ற எல்லா மொழிகளும் பிராகிருத மொழியிலிருந்து, பிராகிருத மொழி குடும்பத்திலிருந்து தோன்றின அப்படிங்கிற செய்தியையும் சொல்றாங்க. இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செஞ்சுக்கிறேன். இனி வரும் காலங்களில் UGTRB நியமன தேர்வுக்கான அனைத்து பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா உங்க தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி.